விகாஸ் கதாநாயகன் நடித்திருக்கும் துச்சாதனன் படத்தோட திரைவிமர்சனத்தை இப்போ பார்ப்போம். படத்தில் வந்து விகாஸ் வந்து போலீஸ் கதாபாத்திரத்துக்கு வந்து கச்சிதமாகவே பொருந்தியிருக்கிறாரு. நாயகன் விகாஸ் சத்தியமங்கலம் பகுதியில் போலீஸ் அதிகாரியாக இருக்கிறாரு. ஒரு நாள் கல்லூரி மாணவி ஒருவர் கல்லூரி வளாகத்தில் தற்கொலை செஞ்சதாக தகவல் கிடைக்குது. அங்கே போகிற விகாஸ் இது தற்கொலை இல்லை கொலை அப்படின்னு கண்டுபிடிக்கிறாரு. இதையடுத்து யார் கொலை செய்ய ஆரம்பிக்கிறாங்கன்னு விசாரணை வந்து பண்ண ஆரம்பிக்கிறாப்புல. இறுதியில் அந்த பெண்ணை கொலை செஞ்சது யார், எதற்காக கொலை செஞ்சாங்க, போலீஸ் அதிகாரி விகாஸ் கொலையாளியை கண்டுபிடித்தாரா என்பதே மீதி கதை. படத்தில் நாயனாக நடிச்சிருக்கிற விகாஸ் போலி கதாபாத்திரம் வந்து கச்சிதமாகவே பொருந்திருக்காருன்னு சொல்லலாம். ஒரு மாஸ் ஹீரோவுக்கான நடை உடை என கவர முயற்சி செய்திருக்கிறார். கொஞ்சம் நடிப்பிலும் கவனம் செலுத்தியிருக்கலாம். மற்ற கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்கிறவங்க திரைக்கட்டத்தோட ஓட்டத்துக்கு வந்து உதவி பண்ணியிருக்கிறாங்க. சிங்கம்புலியோட நடிப்பு வந்து பெருசாக எடுபடலைன்னு சொல்லலாம். ஒரு தற்கொலை, அதன் பின்னணி என்ன என்பதை மையமாக வைத்து படத்தை இயக்கியிருக்கிறார் இயக்குனர் தளபதி. படம் ஆரம்பித்து 10 நிமிடத்திலே கதையை வந்து சொல்ல துவங்கிட்டார் இயக்குனர். திரைக்கதையில் சுவாரஸ்யம் இல்லாமல் இருக்கிறது ஒரு பலவீனமாக காணப்படுது. அடுத்தடுத்து யூகிக்கும்படியான காட்சிகளை வைத்து இருப்பது சலிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விஜய் பிரபுவோட இசையில் பாடல்கள் சுமாரகமே. பின்னணி இசை கதைக்கு ஏற்ப பயணித்து வருகிறது. பாலமுருகனின் ஒளிப்பதிவை ஓரளவுக்கு ரசிக்க முடியும்னு சொல்லலாம். மேலும் இது போன்ற சினிமா தகவல் மற்றும் விமர்சனங்களுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.